This video sponsored by BuyMote E-Shopping mobile application. இந்த அப்ளிகேஷனில் வீட்டுக்கு தேவையான க்ராசரி ஐட்டம்ஸ் ரொம்ப க குறைவான விலையில் நம்ம வாங்கிக்கலாங்க. மேலும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்லையும் நமக்கு தர்றாங்க. இந்த ஆஃபரை நம்ம யூஸ் பண்ணணுன்னா ப்ளே ஸ்டோரில் போய் பைமோட்னு ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் மிக மிக குறைந்த விலையில் நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் welcome கிட்னு வெறும் ட்ரிபிள் நைனுக்கு ட்ரிபிள் நைனுக்கு உங்களுக்கு ப்ராடக்ட்ஸை கொடுக்குறாங்க. இந்த அப்ளிகேஷனில் welcome கிட்னு இருபத்தி மூணு ப்ராடக்ட்ஸும் ஆஃபரில் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபரை எல்லாரும் பயன்படுத்தி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நீங்கள் மிக மிக கம்மியான விலையில் வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் அள்ளிக்கோங்க. வாங்க வீ வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம fried Chicken எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், சோயா சாஸ், சீரகப்பொடி, பெப்பர் பொடி, மிளகாய்த்தூள், காஷ்மீர் சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் நம்ம எடுத்து இதில் போட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம். கொஞ்சமாக பெப்பர் பவுடர், சீரகப்பொடி, கார்ன்ஃப்ளவர் மாவு, சில்லி பவுடர், கலருக்காக காஷ்மீர் சில்லி பொடி, கொஞ்சமாக சோயா சாஸ்.
தேவையான அளவு உப்பு, இதில் கொஞ்சமாக லெமனு பிழிஞ்சு விட்டுருங்க. இது அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா பெரட்டிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம மசாலாவெலாம் போட்டு நல்லா பெரட்டி வச்சுருக்கோம். இது ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊறட்டும். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் மைதா மாவு, ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பெப்பர் பவுடர் போட்டு பவுட்ரு பண்ணி பவுட்ரு வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா நம்ம அந்த ஃப்ரைட் சிக்கனை டிப் பண்ணுறக்காக. பவுட்ரில் நல்லா டிப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம டிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் டிப் பண்ணி வச்சுருக்கோம். இனி இதை வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ நம்ம ஒவ்வொன்றா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம வறுத்துட்டோம். பாருங்கள், நமக்கு சூப்பரான fried chicken ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.